வந்துடுச்சு.
வந்துடுச்சு. என்ன வந்தது?
Light house. இந்த ஃப்ரேம் வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் போராடினது.
இப்போ வாங்க, இதுக்கு எங்களுக்கு முன்னால் இருக்கிற வந்து ஒரு தீவு ஒன்று. தீவு வேறடி அப்படியே அங்கே கடலில் இருக்கா என்ன மாதிரி
கடல் தான்.
கடலே
தெரியா? அதை நான் மிருகம் எடுத்துனா தெரியுமா?
மிருகம் 2 இல்லை bro, 1 bro.
1 bro Mirugam 2 இங்கிரி அடுத்து
ஓம்னே
Mirugam 1
என்ன
சோசி
எடுத்தோன்னாங்க.
இவரை கேமராமேன் சொல்றதுக்கு ஒரு இதாக இருக்குது.
அந்த லொக்கேஷனுக்கு நாங்கள் வேறு வழியால் கூடி வருவோம்.
சொல்லி சொல்லி கூட்டி போகிறோம், கல்லோ கல்லால் ஓடி போகிறோம். ஏண்டா இதுலேருந்து போட் எடுத்து தான் போகணும்.
ஏ அங்கேயும் அதான் மோத்து வர மாட்டேன் காட்டுறா.
அந்த அளவுக்கு பேமெண்ட் இல்லை எங்களுக்கு. நாங்கள் இப்போ குறுக்கு வழியால் போய்
பேமெண்ட் இல்லை.
குறுக்கோழியால் தண்ணிக்குள்ளே நடந்து போகணும்.
நடந்து.
அந்த தெரியுறா முகத்து வரோம் ப்ரோ. ஓட்டி வருவாங்க. அப்போ அவர்கிட்டையும் போவோம். அப்போ எங்கால திருப்பினீங்கன்னா மிருகம் மண் எடுத்த இடம்.
அதுக்கான இதான் அந்த லொக்கேஷன்.
கடல் காக்கா பார்க்க போறீங்களா? இந்த கடல் காக்கா, கடல் காக்கா, கடல் காக்கா பெல்ட் அடி ஆகும். சிந்து, இந்த இடத்த பற்றி என்ன சொல்றீங்க?
நடந்த அரே
பிளாக் வாட்டர் படத்துல வர மாதிரி.
இதுக்குள்ள நம்ம போய் வீடியோ எடுத்தோம் தெரியுமா? ஞாபகம் இருக்கா?
என்ன நான் வரல.
மிருகம்
என்ன வேண்டா
சொல்லுங்க.
மிருகம் 1.
இது என்னன்னு சொல்லுங்க.
மிருகம் மண் எடுத்து
அப்போ மூச்சு வேர் இந்த காட்டுங்க நண்பர்களே. இதுதான் மூச்சு வேர். இது ஏன் மூச்சு வேறுண்டா தண்ணிக்குள்ள இதால சுவாசிக்க, அதான் மேலே சுவாசிக்கு. இப்போ சுவாசிக்கு
எப்படி நீ எப்படி சுவாசிக்குது?
காத்து வரல.
இப்போ நான் சுவாசி பாத்தியா நாம எவ்வளோ இதாக போகிற முடியும் பாத்தியா? இப்போ திடீரென்று முதல்ல வந்து வாய் ஆகுண்டா அப்படி இருக்கு.
அதுதான் நான் சொல்றேன், பிளாக் வாட்டர் படத்துல வர மாதிரி.
அது என்ன அந்த படத்துல முதல்ல வர்றதா?
முதல்ல
ஆ
இந்த முன்னுக்கு நீ என்னடா எல்லாமே
என்னடா உண்மையா முன்னால் வீடியோ எடுத்து வெடி வித்தியாசம் இருக்கு.
என்ன ஒரு காலில் எண்ணெயெல்லாம் தட்டுப்படுது.
மீன் கடிக்கண்டா இருந்த ஓட்டம்
சுவி வந்து பயத்துல பின்னால வரான்டா.
என்னது
சிந்து சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க?
முதல்ல இந்த
போறீங்க முன்னால,
ஏன்னா என்னன்னா
முதல்ல வாங்க
முதல்ல
நம்மளா முன்னேறினா தான் உண்டு. அதால் எனக்கு பின்னால் வாங்க. இது வந்து எப்படி இருக்குண்டா உண்மையாகவே பேராண்மை படத்தில் அவங்க போகிற மாதிரி இருக்கு.
அங்கே வேற அந்த பபுள்ஸ் எல்லாம் வருது.
எங்களுக்கு ஏதோ பின்னால வந்து தொடர்ந்து வர மாதிரியே இருக்கு.
இந்த தலையில நூல் மாட்டு
ஏண்டா டேய், மிருகம் இருக்க வாய்ப்பே இல்லை.
இல்ல முன்னால
ஆர் தமிழ்
கேதரன்
வணக்கண்டா காயதரன்.
மனகண்டா மாப்பிள்ள போலந்துல இருந்து.
கண்டிப்பாக தெரியும் இந்த வீடியோ பார்க்க மாட்டான்.
ஐயா ஐயா நாம முன்னேற முன்னேற இது தண்ணீரை மட்டம் கூடுது.
இந்த ஊர்ற நீங்க.
ஓடி வருது ப்ரோ.
ஏன் தலைவாசம் போடுறேனே ப்ரா?
அப்பதானே இது தலையை காப்பாத்துறோம்.
ப்ரோ என்ன ஓடி வருது? ஆனால் என்னடா மீனடா அவ்வளோ, வேற வழி இல்லை.
மீன்டா ஓண்டா
என்ன
எல்லாம் பாருங்கள்.
என்னண்டா இவிடத்தெல்லாம் பீடி எடுத்துருக்கும். என்ன அந்த டைம் தண்ணி இல்லை, தண்ணி கொஞ்சமா இருந்தது. என்னடா சிந்து
ஓ
இவர் தேவர சடமான் என்னடா
இந்த மீன் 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 ஓடுது.
பயந்தாண்டா
வந்து வரான்டா.
ஐயா நான்
சூப்பி பயந்தாண்டா. டே சிந்து, சூப்பி பயந்தாண்டா ஆழ்வாரு.
என்னடா இது?
அவன் நினைச்சிட்டான், அவன் நினைச்சிட்டான்.
ஏ ஏ ஆறாது.
அங்கேயா?
இங்கே வைத்து போ. இங்கே தான் அந்த முக்கியமான சீன் எடுத்துனாங்க. அடுத்தது இதுக்கெல்லாம் சாப்பிட்டுனாங்க எல்லாரும் சேர்ந்து. ஒரு
சாப்பிட்டு அவங்களுக்கு வினையா போனேன்.
ஒரு 15 பேர் இருக்கும் நீங்கள் இந்த படத்துக்காகவோ.
சே சே, அதெல்லாம் 15 பேரா தெரியா, மறந்துட்டேன் நான்.
யுதி ஜதுக்கான் எல்லாரும் பார்த்தா ஒரு 15 12 பேர்கிட்ட சின்ன பொடியெல்லாம் சேர்த்து
ம்,
சரி இந்த
இதுக்கெல்லாம் சாப்பிட்னாங்க. சரி, இதுக்குள்ளே நான், மைக்கேல், மிது,
போட்டு தெரிஞ்சீங்களா?
நாங்கள் அதில்
இந்த பழம், இந்த பழம் இன்னைக்கு இந்த உள்ள
ஈச்சம்பழம்
ஈச்சங்காய்
காய் இந்த அது உப்பு தண்ணியில் ஓடுறவங்க காற்று முள்ளு குத்தி இருக்கிறது. காற்று பிற முள்ளு குத்திரும். ஆமாண்டா, ஒரு காய் நான் ரொம்ப அப்பிக்கணும்டா.
கீழே
Senjiddapochi போல பார்த்தீங்கன்னா என்ன இங்கே
ஆமா
இந்த சைட்டில் மூடி வச்சா இந்த சைட் பிள்ளைகள் போக மாட்டாங்கன்னு சொல்லி.
அது கமெண்ட்ல ஒரு ஆள் பக்கத்தில் வழி இருக்குல்லையே, அதுக்கு
தம்பி இது தகரம் வச்சு மறைச்சா ஏரியா மறைச்சிட்டீங்களா தம்பி என்று ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தேன்.
கேட்டவங்களா?
அந்த அறிவாளி தான்.
ஆனா மிருகம் பண்படத்துக்கு இதை நான் சொல்லணும்.
நாங்களும் யோசிக்கல.
மிருகம் பண்படத்துக்கு எந்த குரல் தான் தொடங்கி ஸ்டார்ட் ஆகுது. ஹோய் என்று சரி. உண்மையா வையா, உண்மையா வையா, உண்மையா சொல்லணும்.
நல்லா நல்லா இல்லை.
சரியா?
காசு
காய்ச்சி பாருங்க, நமக்கு உண்மையா சொல்றது விட காய்ச்சி இருக்காங்க.
ரெண்டே தானே வாரா?
நான் இது உங்களோட வீடியோவில் வந்து தான்
அப்போ மிருகம் படத்துக்கு வரல என்ன?
இல்லை இல்லை, நான் அங்கே அந்த மற்ற சீனில் வந்தேன்,
இல்லை, அவர் வரல. கௌரவ தோற்றத்தில்
ஆ,
மற்ற சீனில் வந்தேன், அங்கே வந்தேன்.
அங்கே
அங்கே மிருகம் மட்டுக்கு.
எனக்கு என்னமோ ஓ என்ன
டேய் இவனை சார்ஜ் போட்டீங்களா? இப்போ
நான் அதான் இல்லைடா ரெப்பா
இல்லை சார், இல்லை எனக்கு
ஆ, ஊர்
ஓ ஊர் தலைவர்ரா,
ஒரு தலையன்றா ஊரா
ஊர் தலைவர் ஊராக்கள் எப்போ ஞாபகம் வருது.
ஊரா ஊரா அந்த பொடியை அதுக்குள்ளே போகிறோம்ல தம்பி, அவன்கிட்ட கேட்டு
இந்த நாட்டில் நடந்துச்சு அனர்த்தம் டித்வா, அது வந்ததால் என்ன என்ன நடந்து பார்த்துருப்பீங்க
ஓ
அவன் ஃபர்ஸ்ட் அவன் குளிக்கிறத விட்டான்.
நியூஸ்ல எல்லாம்.
இல்லை இல்லை, உண்மையாக நான் குளிக்கல, மழை பெஞ்சு குளிக்கிறான் குளிக்கல. இது எங்கள் வீட்டை சொன்னாங்க, இந்த 67ஆம் ஆண்டு சூறாவளி வந்தியா, அது பிறகு இப்போ தானே அது வெறும் காற்றழுத்த தாழ்வு நிலையாக தான் இருந்தது. அது பிறகு டித்வா புயலண்டு பேர் வச்சு நம்மட பக்கம் குறைவு. இப்போ india நோக்கி போய்க்கொண்டாங்க. இப்போ கிழக்கு மாகாணத்தை பார்க்க போனால் வெள்ளம், அதான் வெள்ளம் வந்து சில சில வீடுகள். ஆனால் மற்ற மற்ற இந்த தென் மாவட்டம் நம்மளோட சகோதர இன மக்கள் தான் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அதுவும் கண்டி நோலியா பக்கம் கடுமையா.
ஓ அந்த ஒரு ஊரே அழிஞ்சிட்டு.
டேய் என்னடா டேய்,
கும்கி 3 2 அடிச்சுட்டாங்க.
பாவம்,
சரி வாங்க
என்ன எடுத்தீங்களா?
ஜங்கல் புக்கு
ஐயா இறக்கி கொடுத்துப்பாங்க.
இறங்கிட்டு வா.
நாய் நாய் அங்க இருந்து மண்ணனே.
ஓ இங்கே பாருங்க, ஓ ஷிட்,
இங்கே மரமெல்லாம் முறிஞ்சு கிடக்கு அடித்த காத்துக்கு.
ஏறி இருக்கலாம்னு அதை. ஓ கங்காரு, நான் டக்குன்னு ஒன்று பயந்துட்டேன். ஃபோன் மட்டும் இல்லை
ஆ, அலட்சியமா போறீங்களே, என்ன உருப்பட வைப்பீங்க?
எல்லாமே அழைச்சேன், வாழ்க்கையை வெறுத்து.
கங்காரா என்ன டைனோசர்
கங்காருவை பார்த்தோன்னே எனக்கு மைண்ட் செட் மாறிச்சு.
எல்லாம் தெரியுதா?
எங்கால பக்கம் வெள்ளம் சொல்லாம உங்களுக்கு பழக்க வழக்கம்
அங்கே ஒரு புள்ள நிற்க தெரியுதா?
சரி,
நான் லோ பட்ஜெட் டம்பிள்
உங்க பேரெல்லாம் போய்
பொறிச்சு வச்சியா srilanka
அவிச்சு வைக்கலையா? இப்போ கிஷோ மீனுமா? ஆஹா,
ரஷாட் கிலால்.
ஏன் ப்ரோ இதெல்லாம் ஏன் எழுதி வைக்காங்க ப்ரோ?
இது வந்து என்ன சொல்கிற காதல் சின்னம். இது சைட்
அங்கே மேல எழுதி வச்சுக்காங்க, அங்கேறா
சைட்.
ஏ நாம பகுடியாக கேட்க உண்மையா அவங்க ஒரு கணவன் மனைவி ஏறிப்பாங்க. இப்ப பார்க்க போனா
அனு இதுல கவலை வரும் கணவன் மணியா இருந்தா
இல்ல கனவு முனையா தரிப்பாங்க வேற ஒரு ஆக்களோட. இப்போ நம்ம அங்கே போய்த்தோம் நம்ம லைட் ஹவுஸ்.
அங்க இருந்து ரைமிங்ல
ம் சரி போ, மொத்தம் போவோம். என்ன ப்ரோ?
ஓ போயிருக்காரு.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஏதாவது 4 பேருக்கு நல்லதா சொல்லுங்க.
எனக்கு பேச சொல்லுங்க.
இவன் உங்களுக்கான தேடி நீங்க பிடிங்க, அடுத்த ஒன்றை பிடிக்காதீங்க போங்க.
சீக்கிரம் வாங்க, நீங்கள் இவருக்கு சொல்லுங்க.
இவருக்கு என்ன சொல்ற, நீங்க பிடிச்சே சரிதான், தொடர்ந்து பிடிச்சு கொண்டுங்க. என்னத்தை காதல் காதல்.
காதல் காதல் வேற ஒன்றும் இல்லை.
இந்துஜன் எப்போ வரும் உங்களுக்கு கல்யாணம்?
சிந்துக்கு என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க தர்சான்.
அவசரத்தில் வரையில இருந்துச்சு.
யாரோ
இந்த கொஞ்ச நாள் இல்லை இப்போ யூகேல vlog செய்வான்.
என்ன கொருக்கல்ல
உப்பு கரைச்சது
என்ன என்ன நான் என்ன சொல்றேன், என்ன காமெடிக்கு ஒரு அளவு இருக்கு சரியா?
இங்கே இரும்புடா
பக்கத்துல நீங்க சொல்றேன்டா, பக்கத்துல பக்கத்துல.
பைத்தியம்.
ஆ நிலவு அதுக்கு மாதிரி பார்த்தீங்களா? அடுத்து வந்து அணி தாட்டுவாங்க. அங்கேருந்து வரக்குள்ள நம்ம வளைச்சு வந்தீங்க.
இல்லை நல்ல ஒரு வியூ ஒன்று காட்டலாம் ஒன்று பார்த்தோம்.
ப்ரோ இந்த இதெல்லாம் ப்ரோ அந்த பாட்டு படிக்கணும்.
என்ன வாட்டி
பாதை முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடியும்.
அப்போ நடந்து போவோம்டா. டேய் இறங்கி நடந்து போவோம்.
என்ன நான் தண்ணி பேப்பர் நான் போறேன்.
மீ
கழுத்தி முள்ளா
இது சிலுந்தல் மீன் தெரியுமா?
என்ன?
அந்த தோலி மீன் சிலுந்தலோ தோலி மீன் ஏரியா. சரி தேவாங்க.
என்னன்னு தெரியுமா? ஒன்று தெரியுமா? நீ என்ன சொன்னாலும் நம்ப தாமனும், ஏன்னா எங்களுக்கு தெரியாது. இதை தான் அதான்
ஏ
உங்களை எப்போ வர கல்யாணம்?
கல்யாணம் ஒன்றும் இல்லை ப்ரோ.
பறவைகள் பார்க்கும் இந்த கோபுரத்துல பேர் வந்து பறவைகள் பார்க்கும் கோபுரமா?
சரி சொல்லுங்க. பறவை என்ன காக்காவா?
பேர்ட் வியூவிங்
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நாங்கள் ஒரு பறவையை கூடி திருறோம்.
சோபில் பறவை.
இல்லைங்க. அவர் என்ன தெரியாதெல்லாம் சொல்றாரு. என்ன ஐயா தாங்க இதை கொஞ்சம் அப்படி என்ன ஐயா
சோபில் பறவை தெரியாது உனக்கு? சோபில் பறவை நான் கீழே இவருக்கு போட சொல்றேன். அந்த பறவை எப்படி பேரு? இப்படி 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 இந்த தாடை எடுங்க.
அந்த ஒரு போட் வாங்க தர்சா, நீங்கள் வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஆ
பார்த்தீங்கன்னா இதான் அந்த பறவை.
அந்த
காட்டு
இதான் அந்த பறவை.
ஆ இந்த பறவையா?
இந்த பறவை அதான் இவர்.
என்னடா இவ்வளோ கொடூரமா இருக்கு. இப்படி இருக்கியாடா பறவை?
எப்படி அது சவுண்டை பார்க்க போறியா?
ஆ
மிஷின் கன் மாதிரி தான்.
ஓரா பச்சை வேலை எப்படி எல்லாம்
வேண்டாம் வேண்டாம், தாடை தாடை அடிக்குது.
மிஷின் கண்டா
தாடை
உண்மையாடா எப்படி எல்லாம் இருக்கியாடா பறவை?
உண்மையா தான்
இளைப்பாரும் குடிசையா?
எங்க அந்த இருக்கு,
குடிசை எங்கடா குடிசை? ஐயா அந்த குடிசை
இதாரி குடிசையை காணல.
எங்க குடிசையே
குடிசை
குடிசையை விட்டு
பாப்போம். அப்படி அப்படி இருங்க, ரவுண்ட் அடிப்போம்.
குடிசை எங்க இருக்கு?
குடிசை என்ன இங்க இருந்த குடிசையே காணும்.
குடிசை
அந்த மரத்துக்குள்ள இருக்கு.
சரி வாங்க, அடுத்து மூத்தோரம் போவோம் வாங்க.
அந்த இலக்கி மாறுது அந்த குடிசை
இவருக்கு மணப்பெண் கிடைக்க மாட்டேன். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
நான் கூட கேட்கவே இல்லையடா.
கண்ணு
டேய் தனியாக இருந்து நல்லா இருக்கேன்டா.
இல்லை ஆ
2 வருஷம் ஆடும்.
கண்டு
ஆ
2 வருஷத்துல கல்யாணம். இங்கே கொஞ்சம் போதும். சிந்துரா அப்பா பார்க்க போக அவன் தான் போ, நீ எடுத்துக்கு போகிற இங்கே வா.
புள்ள என்ன கடமையை கஷ்டப்பட்டு
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டுக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனல் டக்குன்னு 1 மில்லியன் சப்ஸ்கிரைப் ஆன உயிரை கூட இழக்கிறது யார்? இப்போ முதல்ல வந்து கவிதை போனால் டக்குன்னு வியூவர்ஸ் போகும். என்ன சொல்றீங்க?
முதலே முதலே என் கவும் வாங்க ப்ரோ. என்ன ஜோசிங்களா? போன வீடியோலையும் புதஞ்சிட்டு இருந்தா இப்பயும் புதஞ்சிட்டு இருக்கா.
டேய் நல்லாலும் கொண்டு உழல கடவுளே.
என்ன கடவுளே, பாம்புடா டேய், பாம்புடா டேய், இந்தடா.
எங்கடா அடே வைக்க ரம்யா வாடா.
கேமரா பாருங்க, ஃப்ரேம் பண்ணாங்க.
ஆனா மிருகம் டூல நான் தான் இருக்கேன், நீங்க எல்லாம் எத்தனை இல்லை.
ரெண்டுக்கும் கேமராமேன் நான் தான்டா. போடா டேய், கேமராமேன் நெவர் டை.
மிஸ்டர் பேர்கிரிஸ் பேர்கிரிஸ்.
நான் தான் பேர்.
இது வந்து ஒரு சதுப்பு நிலத்தால வர என்னால நீர் சத்து தேவைப்படுது. ஆனா இதுக்காக இந்த மீன் நீரை தண்ணி எடுத்து குடிக்கல.
வா இங்க வா, என்னடா
பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சருகு முதலை நமக்கு வந்து
ஓ, அது மிக ஆபத்தான மிருகம்.
ரொம்ப ஆபத்தான
ஆபத்தானது
இங்க வேறு சருகு முதல்ல ஒன்றும் இல்லை, சருகு புலி இருக்கு, சருகு புலி.
இது ஒரு சருகு முதலை. யாரா
சருகு முதல்ல அது நீ தான்டா.
அடி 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 கூகுள் அடிச்சு காட்டு.
இந்த நான் இந்த
கூகுள் அடி தர்சான் காட்டு. சரியா வாங்க பேர்கிரிஸ், இதை பத்தி சொல்லுங்க. அந்த ஆபத்தான மிருகத்தை பத்தி சொல்லுங்க.
அந்த ஆபத்தான மிருகம் பார்க்கக்குள்ள ஒரு 8 அடி 9 அடி முதலே, அதாவது இப்போது அறியப்பட்ட மலை முதலை வந்து 18 அடி.
எதுக்கும் பல்ல காட்டும்
அதாவது முன் கடவாய்ப்பல் 1க்கு 2 சூத்திரம் படி.
சூத்திரம்படி.
இது 6க்கு 2.
எங்க இருந்து அடிக்கா? என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும்.
இப்போ நீ யாரையும் பார்த்துட்டா படிக்க.
பைத்தியார தான் ஒன்றும் பண்ணாது.
ஆ டியூட், நவீன கால டியூட் என்ன காட்டுங்க. பிரதீப் ரங்கநாதன் நீங்களா?
டியூட் படம் இல்லை இல்லை, டியூட் படமும் ஒரு வாழ்க்கையும் உண்டு.
உண்டு.
கொட்டார பட்டாசானா வெடிக்கிற 10,000 வாலா ஹே.